இது 1982ஆம் ஆண்டுல இருந்து இப்ப கிட்டத்தட்ட 43 வருடங்கள் கடந்தும் இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கின்றது. இந்த சீனோர் வீடு திட்டமானது களுவங்கேணி பிரதேசத்திலே அமைக்கப்பட்டு அந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்கள் மிக நீண்ட காலமாக இந்த உறுதி இல்லாத பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். நாங்கள் இது சம்பந்தமாக பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இது சம்பந்தமாக பேசி, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பேசி, உண்மையிலே இன்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் என்றது வெறுமனே ஒரு தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனையாக கடந்த அரசாங்கத்தில் இருந்தது போலே வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக உங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்திலே கூட ஜனாதிபதி அவர்கள் பிம்சவிய என்ற திட்டத்தின் கீழே காணி உரிமை இல்லாதவர்களுக்கு ஒப்பம் வழங்குறதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போலதான் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே உரிமை என்ற வேலை திட்டத்தின் கீழே உறுதிகள் வழங்குறதாக சொல்லப்பட்டது. ஆனால் அரசாங்கத்தினுடைய ஒரு இந்த பொறுப்புள்ள அமைச்சர் என்ற வகையிலே இந்த விடயம் சம்பந்தமாக உங்களுடைய அமைச்சின் ஊடாக ஒரு குழு ஒன்றை நியமித்து, இது ஒரு தனியார் காணியிலே அமைக்கப்பட்டது என்று சொன்னால் மிக தெளிவாக இது இந்த வீடு திட்டம் அமைக்கப்படும் பொழுது களுவங்கேணியில தெரிந்திருக்க வேண்டும், அந்த காலப்பகுதியில் இருந்தவர்களுக்கு இது ஒரு அரச காணி இல்லை என்று. இப்ப இது இன்று தனியார் காணி ஒன்றிலே அமைக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் இந்த மக்கள் ஏன், மக்கள் இதுக்கு என்ன செய்யலாம்? அரசாங்கம் தான் இதுக்கு ஏதாவது ஒரு வழிவகுக்க வேண்டும். அந்த வகையிலே என்னுடைய கேள்வி, உங்களுடைய அமைச்சின் ஊடாக இதுக்கான ஒப்பம் வழங்குவதற்கு ஒரு பொறிமுறையை கண்டுபிடித்து ஒரு குழுவை நியமித்து, என்னை பொறுத்தவரையிலே இதுக்கு ஆட்சி உறுதி எழுதுவது மட்டும்தான். அப்படி என்று சொன்னால் அந்த மக்களுக்கு ஆட்சி உறுதி எழுதுறதுக்கான ஏற்பாடுகளையாவது அரசாங்கம் ஏன் செய்து தர முடியாது?
ගරු කතානායකතුමා.
கௌரவ சபாநாயகர், நான் ஏற்கனவே தெரிவித்ததை போன்று இந்த கருத்திட்டம் தனது தொழில்நுட்ப ஆலோசனைகளை மாத்திரமே எமது இந்த நிறுவனம் வழங்கியிருக்கின்றது. முழுமையாக கருத்திட்டமானது கடற்றொழில் மற்றும் நீர் வளங்கள் அமைச்சினூடாகவே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே எமது அமைச்சின் விடயப்பரப்பிற்குட்பட்டதாக இது தொடர்பில் செயற்படுவதற்கு இயலுமை இல்லை. அது தொடர்பில் நடவடிக்கைகள் மேற்கொள்ள முடிவது உரிய பிரதேசத்தில் உள்ள மாவட்ட செயலாளரின் மத்தியஸ்தத்தின் அடிப்படையில் தான் அவ்வாறான குழு ஒன்றை தாபித்து தொடர்ச்சியாக செயற்பட வேண்டும்.
அந்த வகையிலே கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சரும் இந்த சபையில் இருக்கும் காரணத்தினால் தயவு செய்து இதை போல எத்தனையோ பிரச்சனைகள் மட்டக்களப்பு எல்லைக்குள்ளே இருக்கின்றது. இப்ப மினிஸ்ட்ரி ஆஃப் அர்பன் டெவலப்மெண்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் காணி சம்பந்தமான ஒரு பிரச்சனை. இதே போலதான் மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே எத்தனையோ எத்தனையோ தரப்புகள் வந்து காணிக்கு ஒப்பம் இல்லாமல் இன்னும் இருக்கிறார்கள். அதாவது வீடமைப்பு அதிகார சபையால் கட்டப்பட்ட வீடுகள் இருக்கின்றது, ஆனா ஒப்பம் இல்லை. ஆனால் அவங்களுக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே போலதான் இந்த யூடிஏ எல்லைக்குள்ள வரும் மக்கள் முகம் கொடுக்கும் பாரிய பிரச்சனை இருக்கின்றது. உங்களுடைய அமைச்சின் தரப்பட்ட அந்த பொறுப்புகளை தாண்டி நீங்கள் செய்ய முடியாவிட்டால் அரசாங்கத்திலே அமைச்சர்களாக இருக்கும் நீங்கள் உங்களுடைய ஏனைய அமைச்சர் குழாமுடன் பேசி இவ்வாறான விடயங்களுக்கு ஒரு தீர்வு காணணும். உதாரணமாக சொல்ல போனால் மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே காணிகளுக்கு ஒப்பம் வழங்குறதுக்கே பின்னடிக்கிறார்கள். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் பிள்ளையான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே 8 ஏக்கர் காணியை பிடித்து அதுக்கு ஒப்பம் வழங்கியிருக்கிறீர்கள். அவங்களுக்கு ஒரு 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 ட்ரைனிங் சென்டர் வழங்குவதற்கு. அந்த வகையிலே கடந்த அரசாங்கங்களிலே செய்த தவறுகளை தட்டி கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையிலே தான் மக்கள் உங்களுக்கு இந்த ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். இன்று கவலையான விடயம், மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் இல்லை, பிரதேச அபிவிருத்தி குழு தலைவரும் இந்த விடயங்களை பற்றி கவனம் செலுத்துவது மிகவும் குறைவாக இருக்கு. அந்த வகையிலே உங்களால முடியுமா உங்களுடைய ஏனைய அமைச்சர்களை இணைத்து இதுக்கு ஒரு வேலை திட்டத்தை செய்ய? இல்லாவிட்டால் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கின்றோம்.